அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு காட்டுமன்னார்கோவில் நகரத்தில் எழுந்தருளியிருக்கும் மழுப்பெருத்த விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவிலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு கழக துணை செயலாளர் ரெங்கசாமி வழிகாட்டுதலின்படியும் மாவட்ட கழக செயலாளர் மோகன் அறிவுறுத்தலின்படியும் நகர கழக செயலாளர் முத்துப்பாண்டியன் எக்ஸ் எம் சி தலைமையில் ஒன்றிய கழக செயலாளர் ஆசை தம்பி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கோவிந்தராஜுலு, ஒன்றிய அவைத் தலைவர் விவேகானந்தன், நகர கழக அவைத் தலைவர் ரமேஷ், நகர மீனவர் அணி செயலாளர் ஐயப்பராஜா, ஜான் கென்னடி, அப்பு ஆகியோர் முன்னிலையில் காட்டுமன்னார்கோவில் நகரத்தில் எழுந்தருளியிருக்கும் மழுப்பெருத்த விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் செய்து பின்னர் மாவட்ட கழக துணை செயலாளர் காட்டுமன்னார்கோவில் தொகுதி பொறுப்பாளர் நாராயணமூர்த்தி கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இதில் கழக நிர்வாகிகள் ஆறுமுகம், சின்னதுரை, உமர், மோகன், அன்பழகன், சீனிவாசன், மகிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முடிவில் நகர இளைஞர் அணி செயலாளர் சோலைமணி நன்றி கூறினார்.